அருள்மிகு பக்தவத்சல பெருமாள் திருக்கோயில் திருக்கண்ணமங்கை. மூலவர் பக்தவத்சல பெருமாள், பத்ராவி பெருமாள். தாயார் அபிஷேகவல்லி. உற்சவர் பெரும்புறக்கடல். கோலம் நின்ற திசை கிழக்கு. விமானம் உத்பல விமானம். தீர்த்தம் தர்ச்சன புட்கரணி. மங்களாசாசனம் திருமங்கையாழ்வார். நாமாவளி ஸ்ரீ அபிஷேகவல்லி சமேத ஸ்ரீ பக்தவத்சலாய நமக. ஊர் திருக்கண்ணமங்கை. பாற்கடலில் வீற்றிருக்கும் இறைவன் நாராயணன் திருமகளாம் இறைவி லட்சுமி பிராட்டியை இத்தலத்தில் திருமணம் செய்து கொண்டதாக தல வரலாறு கூறுகிறது. திருமாலாம் கண்ணபரமாத்மா மங்கையாம் திருமகளை மணந்து கொண்ட தலமாதலால் இத்தலத்திற்கு திருக்கண்ணமங்கை என்பது பெயர். மேலும் இத்தலத்திற்கு லட்சுமி வனம் என்ற பெயரும் உள்ளது. தல வரலாறு. பாற்கடலில் இருந்து தோன்றியவள் திருமகள். அவளை கரம் பிடிக்க வேண்டிய தேவர்களெல்லாம் வணங்க அவர்களின் பக்திக்கு மனமிறங்கிய இறைவன் திருமகளை திருமணம் செய்து கொண்டார். பக்தியின் அடையாளமாக வாசம் செய்த இறைவன் ஆதலால் இத்தல இறைவனுக்கு பக்தவத்சல பெருமாள் என்பது திருநாமமாகும். இத்தலத்தைப் போலவே இதற்கு இணையான மற்றொரு திவ்ய தேசமும் உள்ளது. இத்திருத்தலத்தைப் போலவே 58வது திவ்ய தேசமான திருநின்றவூர் திருத்தல இறைவனுக்கு பக்தவத்சல பெருமாள் என்பதே திருநாமம். அத்தலமும் கிழக்கு திசை நோக்கியே அமைந்துள்ளது. அத்தல இறைவனும் ஸ்ரீதேவி பூதேவி ஆகியோரோடு நின்ற திருக்கோலத்தில் காட்சி தந்து அருள்கிறார். திருமங்கையாழ்வார் ஒரு பாடலில் இவ்விரு தலங்களையும் சேர்த்து மங்களாசாசனம் செய்துள்ளார். திருவிழாக்கள்: சித்திரை பிரம்மோற்சவம் 10 நாட்கள். மேலும் தங்குமிடம், தரிசன நேரம், முகவரி, போக்குவரத்து வசதி போன்ற தகவல்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.